srimangala prithyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா பேசுகிறேன். இன்று சரஸ்வதி அம்பாளுக்கு இந்த ஆடி வெள்ளி நான்காவது வெள்ளி சிறப்பு பூஜை, சிறப்பு அலங்காரம். அன்னை பிரத்யங்கிரா தேவிக்கும் ஆடி வெள்ளி முன்னிட்டு நான்காவது வெள்ளி முன்னிட்டு அம்மாவிற்கு சிறப்பு அலங்கார பூஜைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள் ஆலயத்தில் வழங்கிட்டு இருக்கிறோம். மகாலட்சுமி நீங்கள் ஆடி வெள்ளி அம்மாவுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகள் செஞ்சுருக்கிறோம். ஒவ்வொரு வெள்ளி அமாவாசை பௌர்ணமியிலும் இங்கே விசேஷம் சிறப்பு அன்னதானங்கள் வழங்குவேன். தினமும் அருள்வாக்கு உண்டு. தினமும் அருள்வாக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். சிவனும் அம்பாளும் சுயம்பா இருக்க அம்பாள், சர்வேஸ்வரர், சர்வமூர்த்தி, நரசிம்மர், சர்வமூர்த்தியை தரிசனம் பண்ணிருக்கார் நரசிம்மர். வழிபாடு மிக சிறந்தது. சர்வேஸ்வரரும் நரசிம்மரும் ஒரே அங்கத்தில் இருக்காங்க. இது சிறந்த முறையில் இங்கே அபிஷேகம் ஆகுது, அலங்காரம் ஆகுது, அர்ச்சனைகள் ஆகுது. அம்மாவுடைய கணவர் சர்வேஸ்வரர் வழிபடுங்க. இந்த ஆடி வெள்ளி முன்னிட்டு சுயம்பு அம்மா, மகாலட்சுமி, மங்கள பிரத்யங்கிரா தேவி, மகா சரஸ்வதி முப்பெருந்தேவியமாக நம்ம ஆலயத்தில் போயிட்டுருக்காங்க. இந்த திருவிளக்கு பூஜை 5 வெள்ளியுமே திருவிளக்கு பூஜை. அடுத்த வெள்ளி வரலட்சுமி நோன்பு. அடுத்த வெள்ளி பார்த்திங்கன்னா வர பக்தர்களுக்கு தேங்காவில் மஞ்சள் பூசி முகம், அம்பாள் முகத்தை மகாலட்சுமியை நான் காது மூக்கு எல்லாம் வச்சு முகமெல்லாம் வச்சு கொடுப்பேன். 20 ஆண்டுகளாக நடக்குது திருவிளக்கு பூஜை. இந்த ஆலயம் 20ஆம் ஆண்டு திருவிழா வருது. ஆவணி 1 ஆவணி திருவிழா 1 முதல் 9ஆம் தேதி வரைக்குமே 10 நாள் திருவிழா. இது மட்டும் இல்லாத முத்துவிளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடந்திருக்கு. அம்மாவுடைய ஆசையை பெறணும். நீங்களாம் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே அருளாசி பெற்று எல்லோரும் நல்லா இருக்கணும் பிரார்த்தனை பண்ணுறோம்.
திருவிளக்கு பூஜைக்கு வேண்டிய தேவையான பொருட்கள்லாம் ஆலயத்திலிருந்தே தரோம். வேப்பிலை வைங்கப்பா. இது வந்து பெரிய நாயகி, பெரிய நாயகி அம்மா ஐயாவும் உட்காந்துக்கிறாங்க. சிவன், நந்தீஸ்வரர், அம்மா அங்காள பரமேஸ்வரி, அம்மா அங்காள பரமேஸ்வரி, மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. ஆயா பெரிய நாயகி. வேப்பந்தழையிலே உருவங்கள் போட்டிருக்கோம், கண்ணு போட்டு உருவங்கள் போட்டிருக்கோம். வேப்ப மரம் ஆரம்பத்தில் இந்த வேப்ப மரம் தான் விசேஷமானது. இந்த வேப்ப மரம் அம்பாள் உருவம் போட்டிருக்கோம். கண் புடவை கட்டி ஆடி வெள்ளி பூஜை எல்லா நாளுமே நடக்கும். பெரிய நாயகி, ஐயா பெரிய ஐயி. சிறப்பு பூஜைகள்.
சொம்பு எடுத்துக்கோ.
இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா அளவு குத்தி வர்றது தேர். ஆவணி மாதம் அளவு குத்தி வர்றது. அதுதான் தேர் செஞ்சுக்கிறோம் ஆலயத்தில். பெரிய தேர் வந்து அம்பாளும் ஐயா அம்மையப்பனாக இருவரும் வருவாங்க. இது வந்து தேர் வந்து அளவு குத்தி வர்ற தேர். அம்பாவுடைய பூஜை ஆடி வெள்ளி சிறப்பு அலங்காரங்கள், லைட்லாம் போட்டு அலங்காரம் செய்கிறோம். ஆடி வெள்ளி முன்னிட்டு திருவிழா முன்னிட்டு லைட்லாம் போட்டிருக்கோம்.
சப்த கன்னிமார்கள், ஆடி வெள்ளி முன்னிட்டு கன்னிமார்கள். நாகமரம், நாகமரத்தில் நிறைய பழங்கள் கொட்டுது தினமும் ஆலயத்தில். பழ சீசனு, நாப்பழ பழ சீசனு, நாப்பழங்கள் கொட்டுது ஆலயத்தில். நெல்லி மரம், வில்வக்காய், வில்வக்காயெல்லாம் கொட்டி கிடக்குது. மூலிகையெல்லாம் இங்கேயே தயார் பண்ணிக்குவோம். வில்வக்காய் எல்லாம் நம்ம மரத்துலேருந்து, ஆலயத்தை மரத்துலேருந்து வில்வக்காய். இதே மாதிரி கருப்புசாமிக்கு பார்த்திங்கன்னா குதிரையும் நாய் செஞ்சுருக்குது. குதிரை, நாய், போலீஸ்காரன். கருப்புசாமிக்கு மூணு செஞ்சுருக்குறோம். வர ஆவணி மாத திருவிழா பிரத்யங்கா தேவியோட அருளை வந்து பெறுங்க. ஆலயத்திற்கு வரவும். எல்லாமே ஆவணி திருவிழாவுக்கு அழைக்கிறேன். ஓம் சக்தி.